ஒரு வாழ்க்கை முழுக்க சேர்ந்து வாழும் தம்பதிகள் அவர்கள் ஐம்பது வயதுக்குள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம இப்போ பேசப் போறோம். முதலில், நீங்கள் இருவரும் சேர்ந்து சம்பாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரே சம்பாதிக்கிறார், மற்றவர் நம்பியிருக்கிறார் என்ற நிலைமையிலிருந்து வெளிவரணும். இருவரும் சேர்ந்து வருமானம் உருவாக்கினா வயதான பிறகு வரும் பண பிரச்சனைகள் மன பிரச்சனைகளாக மாறாது. அடுத்து, உங்கள் குழந்தைகளை சுயேட்சையாக சிந்திக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்கள் முடிவை தாங்களே எடுக்க கற்றுக்கொள்ளணும். அப்போதுதான் நீங்கள் வயதானபோது அவர்களின் பிரச்சனைகள் உங்கள் தோளில் சுமையாய் மாறாது. மூன்றாவது, உங்கள் இருவருக்கும் பொதுவான ஒரு பொழுதுபோக்கு இருக்கணும். அது தோட்ட வேலை, பயணம், கலை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த பொழுதுபோக்குதான் உங்கள் உறவை ஆண்டுகள் கடந்து இணைத்து பிடித்து நிற்கும். நான்காவது, உங்கள் உடல் நலம். இளமையிலேயே உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கணும். தொடர்ச்சியான மருத்துவ பரிசோதனை, சரியான உணவு, சிறிய உடற்பயிற்சி, இவைதான் பிறகு வரும் நோய்களிலிருந்து உங்களை காக்கும். ஐந்தாவது, கடன்கள். வீட்டுக்கடன், வங்கிக் கடன், ஏதோ ஒரு கடன், இதையெல்லாம் ஐம்பது வயதுக்கு முன்னே தீர்த்து வையுங்கள். வயதான பிறகு கடன் மன அமைதியை குலைத்துவிடும். முடிவாக, உங்கள் இருவருக்குமுள்ளான நட்பு. கணவன் மனைவி என்ற உறவுக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மையான நட்புத்துவம் உருவாகணும். ஏனெனில் குழந்தைகள் தங்கள் வாழ்க்கையில் மூழ்கிவிடும்போது உங்களுக்கு ஒருவரே துணை, உங்கள் வாழ்க்கை தோழர். அந்த நட்பு இருந்தால்தான் வயதான பிறகு தனிமை வராது, அமைதி வரும். இதெல்லாம் ஐம்பது வயதுக்கு முன்னே செய்து வைத்தால் வயதுக்குப் பிறகு வரும் வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஏனெனில் உண்மையான இணை வாழ்க்கை என்பது ஒரு வயது வரை சேர்ந்து வாழ்வதல்ல, ஒவ்வொரு வயதிலும் சேர்ந்து வளர்வதுதான். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.